வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கிரகப்பிரவேசத்துக்கு வந்துட்டு வீடு பால் காய்ச்சிறப்ப வந்துட்டு வந்து யாருன்னு தெரியல, நிறைய பேர் வந்து நைட்டு 3 மணிக்கே எல்லா பேரும் வந்துட்டாங்க. ஸோ யாரோ ஒருத்தவங்க வந்து மோதிரத்தை வந்து மிஸ் பண்ணிட்டு போயிட்டீங்க. தயவு செய்து எனக்கு வந்து பாத்ரூம்குள்ளார அந்த அந்த தண்ணியெல்லாம் வேஸ்டேஜ்லாம் போகும் பார்த்தீங்களா, அந்த இதில் நல்ல வேலைக்கு அதில் மூடி இருந்ததுனால அந்த இதில் இருந்திருக்கு. இத்தனை நாள் நான் பார்க்கவே இல்லை. இன்றைக்கி நான் வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்க போகிறப்ப அதில் வந்து மோதிரம் இருந்துச்சு. மதிக்கத்தக்க ஒரு ஒரு 1/4 பவுன் இல்லைன்னா 3 கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவில் வந்து மோதிரம் வந்து மிஸ் பண்ணிட்டு போயிட்டீங்க. யாருது அப்படின்னு வந்து உங்களோட மோதிரம் வந்து தொலைஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து அந்த மோதிரத்தை வந்து உங்களுக்கு வந்து நான் திருப்பி உங்களுக்கு தரேன். கண்டிப்பாக என்கிட்ட சொல்லுங்கள், எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து மோதிரத்தை வந்து திருப்பி கொடுத்துட்றேன். எப்படி மிஸ் பண்ணீங்கன்னு எனக்கே தெரியல. எனக்கு வந்து ஆச்சரியமாக ஆகிப்போச்சு. அடடா என்னடா இதில் போயிட்டு மோதிரம் கிடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோயோ சாமி, பவுனுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? பொண்ணும் பவுனும் வந்து விலை உயர்ந்தது. ஸோ பெண்ணையும் பொண்ணையும் வந்து யாராலையும் வந்து மதிப்பிட முடியாது. அந்த அளவுக்கு வந்து பவுனை தொலைச்சிட்டு அசால்ட்டாக இருக்கீங்க. தயவுசெய்து வந்து எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். என்னோட சொந்தக்காரங்களாக இருக்கலாம், இல்லை என்னோட நண்பர்களாக இருக்கலாம், யார் வேணாலும் வந்து எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.